Hello new cinema நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட யூடியூப் சேனல்ல நீங்க பார்க்க போற கண்டென்ட் யாரை பத்தினா கானா பாலா அர்ச்சனாவை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். bigg boss வெற்றியாளர் அர்ச்சனாவை கடுமையாக விமர்சனம் செய்த கானா பாலா, கோபத்தில் இருக்கும் அர்ச்சனாவுடைய ரசிகர்கள். மக்களிடமிருந்து பெரும் வரவேற்பை பெற்ற archana பிக் பாஸ்ல சீசன் செவன்ல டைட்டில் வின்னரா ஆயிருக்கிறாங்க. இதை ரசிகர்கள் கொண்டாடியும் வராங்க. சில ரசிகர்கள் அர்ச்சனாவை கடுமையாக விமர்சித்தும் வராங்க என்பது குறிப்பிடத்தக்கது. archana சுமார் பதினாறு லட்சம் வாக்குகளை பெற்று bigg boss ஷோல டைட்டில் வின்னரா ஆகியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் பரிசு தொகை, பதினஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு பிளாட்டு, பதினஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள ஒரு காரு மற்றும் அவர்கள் எழுபத்தி ஏழு நாள் bigg boss வீட்டுக்குள்ள இருந்ததற்கான சம்பளம் பல கோடி ரூபாய்களை இந்த ஷோல archana சம்பாதிச்சிருக்கிறாங்க. அர்ச்சனாவுடைய வெற்றி குறித்து பலரும் வாழ்த்துக்களை தெரிவிச்சு வந்தாலும் சில நபர்கள் அர்ச்சனாவை கடுமையாக விமர்சித்து வராங்க. அந்த வகையில bigg boss சீசன் செவன்ல இருபத்தி மூன்று போட்டியாளர்கள்ல ஒருவராக களமிறங்கிய பாடகர் கானா பாலா archana குறித்து கடுமையான விமர்சனங்களை முன் வச்சிருக்கிறாரு. அப்படி என்ன சொல்லியிருக்கிறாருன்னு பார்த்தோம்னா, bigg boss வீட்டுக்குள்ள archana என்ன பண்ணாங்க, ஏதாச்சும் எஃபெக்ட் போட்டாங்களா, என்ன பண்ணுனாங்கன்னா ஒன்னே ஒண்ணு பண்ணாங்க. ஒவ்வொரு மூலையிலயும் உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தாங்க. ஒரு சின்ன சண்டையை ஊதி பெருசாக்கி விட்டுட்டு ஒரு ஓரமா போய் உட்கார்ந்து அழுததுக்கெல்லாம் டைட்டில் வின்னர் கொடுப்பீங்களா அப்படின்ட்டு கடுமையான விமர்சனங்களை கானா பாலா முன் வச்சிருக்கிறாரு. எனக்கு ஆட தெரியும், பாட தெரியும், எனக்கு பேச எல்லாமே தெரியும், நான் என்ன அங்க வேலை செய்யவா போனேன் அப்படிங்கிற கடுமையான கோபத்துல கானா பாலா தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல இந்த மாதிரி பதிவை போட்டிருக்கிறாங்க. இதை பார்த்த அர்ச்சனாவுடைய ரசிகர்கள் கானா பாலா மேல கடுமையாக கோவப்பட்டு அவரை சோசியல் மீடியாவுல கண்ணா முன்னாடி திட்டிக்கிட்டு வராங்க. அவர்களுடைய பதிவுகளை சோசியல் மீடியாவுல போட்டுட்டு வரதை பார்க்கக்கூடிய நேரத்துல என்னப்பா இது, bigg boss வீட்டுக்குள்ளதான் சண்டை வரும்னு பார்த்தா bigg boss வீட்டுக்குள்ள இருந்து வெளியில வந்தோம் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்களே, இந்த மாதிரி ஒரு ஷோவை நாங்க பார்த்ததே இல்லையே அப்படின்னு ரசிகர்கள் கமெண்ட் பண்ணிக்கிட்டு வராங்க. சோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத நம்ம சேனல்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணி வைங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோவை உங்களால நோட்டிபிகேஷன்ல பார்க்க முடியும். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம் நண்பர்களே. Tata, bye bye, see you.